இரண்டாவது பெண் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாயம். இந்த தேவர் சமுதாயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து அவங்க நமக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணியில் வந்து ரிட்டையர்டு. இந்த பொண்ணுக்கு வந்து 100 பவுன் செய்வாங்க. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RM000000270863. திரும்பவும் சொல்கிறேன், பொண்ணுடைய ஐடி RM0030270863. இந்த பொண்ணுடைய ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. பொண்ணு பேர் வந்து பொண்ணு, ஏன்னா சில பேர் பேரை சொல்லக்கூடாது, சொன்னால் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் பேர் சொல்லலை. இந்த பெண்ணுடைய விவரங்கள் வந்து 2000ல் பிறந்திருக்காங்க. 23/3/2000, 25 வயசு முடிஞ்சிருக்குது. 25 வயசு, நல்ல சிகப்பு, நல்ல உயரம். இவங்க வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. இந்த பொண்ணுக்கு ஒரு 100 பவுன் நகை, காரு, வீடு எல்லாமே கொடுப்பாங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் அப்பா வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறாங்க. அதனால எல்லா வசதியும் இருக்குது. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, மகர லக்னம். இவங்க வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இருக்காங்க. இந்த பொண்ணும் பிடிச்சிருந்ததுன்னா தேவ சமுதாயத்தில் இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரு அரசு வேலையாக இருந்தால் நல்லா இருக்கும். அரசு வேலை, சரிங்களா? அரசு வேலை பார்க்கக்கூடிய மணமகனாக இருந்தால் கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.